அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் சுடப்படுவதற்கு முன்பே செக்யூரிட்டியை எச்சரித்ததாக ஒரு இளைஞர் கூறியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெறவிருக்கிறது. இதில் அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். பென்சில்வேனியா மாகாணத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது தாமஸ் மேத்யூ குரூஸ் என்ற இளைஞரால் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டார். இதில் அவரது காது பகுதியில் காயம் ஏற்பட்டது. ட்ரம்பை சுட்ட மர்ம நபர் உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் அந்த நபர் கூரை மீதிலிருந்து ட்ரம்பை சுடுவதற்கு முன்பே தான் அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் எச்சரித்ததாக செய்தியாளர்களிடம் ஒரு நபர் கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அந்த நபர், நாங்கள் கூட்டத்திற்குள் இருந்தோம். இது சிறிய பரப்பளவு கொண்ட இடம். கூட்டமும் பெரிதாக இல்லை. அந்த நபர் சராசரியாக 4 நிமிடங்கள் ட்ரம்பை குறிவைத்தபடியே இருந்தார். அதை பார்த்தவுடனே நான் செக்யூரிட்டியிடம் கூறிவிட்டேன். ஆனால் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை. நான் செக்யூரிட்டியிடம் சொன்ன 2 நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த நபர் ட்ரம்பை சுட்டுவிட்டார். அதன் பிறகே Security அந்த நபரை சுட்டார். அதோடு எல்லாம் முடிந்துவிட்டது. நான் சொன்னவுடன் ஏன் Security உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். அஜாக்கிரதையாக இருந்த அந்த Security மற்றும் செக்யூரிட்டிகளின் தலைவரும் பதவி விலக வேண்டும் என்று டெஸ்லா CEO Elon Musk உட்பட பலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.